என்னுடைய ஃபேஸ்புக்கில் இருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பதிவின் மூலமாக ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி உங்களிடத்தில் நான் சொல்ல வேண்டும். அதாவது உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் பல்வேறு விடயங்களை இந்த ஃபேஸ்புக் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் ஒரு சில அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களையும் ஒரு சில மேதைகள், தத்துவ ஞானிகள், அறிவாளிகள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் இவர் இந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி உங்களிடத்தில் நான் பதிவு செய்திருக்கின்றேன். அவ்வாறான அந்த என்னுடைய அந்த பதிவுகளுக்கு ஒரு சில நமது நண்பர்கள் மிகவும் மோசமான விதத்திலே எதிர்மறையான கருத்துக்களை என்னிடத்திலே தெரிவிக்கிறார்கள். அதாவது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாது இந்த அறிஞர்கள் சொன்னதாகவும் அந்த அறிஞர்கள் சொன்னதாகவும் அவருடைய கருத்துக்களை நீ சொல்லுகிறாயே, அவருடைய கருத்துக்களை நீ ஃபேஸ்புக்கிலே போடுகிறாய் என்று சொல்லி என்னை வசைபாடுகிறார்கள். நண்பர்களே, இது ஒரு தவறான விடயமாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால், ஒரு நல்ல கருத்தை யார் சொன்னாலும் அதனை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அவர் சொல்லுகின்றவர் எமது சமூகத்தை சாராதவராக இருக்கலாம், அல்லது ஒரு குடிகாரனாக இருக்கலாம், அல்லது தெருப்பொறுக்கியாக இருக்கலாம். ஆனால் அவன் சொல்லுகின்ற கருத்திலே நல்ல விடயங்கள் இருந்தால் அந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொள்வதில் எந்தவித தவறும் இல்லை என நான் கருதுகின்றேன். எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை. எனக்கு தேவை ஒரு நல்ல விடயம் யாரிடமிருந்து வருகிறதோ அதை நாம் பின்பற்றுவதில் எந்த தவறும் இல்லை. நான் அந்த அறிஞர்களையோ அந்த அறிவாளிகளையோ மேதைகளையோ பின்பற்றச் சொல்லவில்லை. அவருடைய கருத்துக்களில் இருக்கின்ற நல்ல விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். எனக்கு நன்றாக தெரியும், எனக்கு மாத்திரமல்ல இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களுக்கும் வழிகாட்டி எமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். என்னுடைய கழுத்தை அறுத்து என்னை வீழ்த்தினாலும் கூட நான் எழுந்து நின்று சொல்லுவேன், என்னுடைய வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் என்னிடத்திலே கிடையாது. ஆகவே நண்பர்களே, நாம் ஒரு விடயத்தை நாம் ஒருவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது அதில் நல்லது இருந்தால் அவற்றை ஏற்றுக்கொள்வதில் எந்தவித தவறும் இல்லை. உங்களுக்கு நன்றாக தெரியும் திருக்குறளை பற்றி. அதிலே திருவள்ளுவர் சொல்லுகிறார், செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளில் ஊடிவிடும் என்று சொல்லி. அதாவது ஒரு விவசாயி தான் செய்கின்ற விவசாய நிலத்தை அடிக்கடி சென்று போய் பார்க்காது அந்த நிலத்துக்கு தேவையானவைகளை அவன் செய்யாது விட்டால் மனைவியோ கணவனோடு கோபித்து கொண்ட மனைவி போன்று அந்த நிலம் அந்த விளை நிலம் வந்து சேதமடையும் என்று சொல்லி அழகான கருத்து சொல்லியிருக்கிறார். இதனை ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது? இது நல்ல விடயம் தானே சொல்லியிருக்கிறார், இதில் என்ன குறைபாடு இருக்கிறது? அதே போன்று இந்திய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் என்ன சொல்கிறார்? நீ தூங்கும் போது வருவதல்ல கனவு, நீ உன்னை எது தூங்க விடாது தடுக்கிறதோ அதுதான் கனவு. அந்த கனவை நோக்கி உன்னுடைய பயணத்தை அடை, நீ முயற்சி செய், உன்னுடைய லட்சியத்தை அடை என்று சொல்லி. அதே போன்று பில்கேட்ஸ், நீ பிறக்கும் பொழுது ஏழையாக பிறந்தால் அது உன்னுடைய தவறு அல்ல, இறக்கும் பொழுது நீ ஏழையாக இறந்தால் அது உன்னுடைய தவறு மாத்திரமே என்று சொல்லி ஒரு உற்சாகத்தை தருகிறார். அதே போன்று அன்னை தெரேசா யார்? எமது சமூகத்தை சாராதவர். விவேகானந்தர் யார்? எமது சமூகத்தை சாராதவர். அவர்களெல்லாம் சொல்லுகின்ற சில கருத்துக்களை, நல்ல கருத்துக்கள் இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. நான் அவர்களை பின்பற்றச் சொல்லவில்லை, உங்களை பின்பற்றச் சொல்லவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். அது என்னை பொறுத்தவரையில் தவறாக தெரியவில்லை நண்பர்களே. எனக்கு நன்றாக தெரியும், என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய அனைத்து என்னுடைய வாழ்க்கைக்கான முழு வழிகாட்டியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதிலும் இவ்வாறான சில அறிஞர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேனே தவிர அவர்களை பின்பற்றவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, நமக்குள் ஓர் குறுகிய வட்டத்தை போட்டுக்கொண்டு அந்த வட்டத்துக்குள் மாத்திரம் நின்று இந்த உலகத்தை பார்க்க வேண்டாம். உலகம் மிகவும் பெரியது, அதையும் தாண்டி நாம் வந்து பார்க்க வேண்டும். எமக்குள் ஒரு குறுகிய வட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்குள் அந்த வட்டத்துக்குள் மாத்திரம் நாம் நின்று கொண்டு இந்த உலகத்தை பார்த்தால் எல்லோரும் தவறாக தெரிவார்கள். பிறர் சொல்லுகின்ற கருத்துக்கள் எமக்கு தவறாகப்படும். அதை அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வந்து பாருங்கள், உலகம் மிகவும் பெரியது. ஆகவே நான் சொல்லுகின்ற இந்த விடயத்திலே எனக்கு குறைபாடாக ஒரு தவறாக தெரியவில்லை. அதனால்தான் இந்த மாதிரியான கருத்துக்களை நான் உங்களிடத்திலே பகிர்கின்றேன். இதனை உங்களிடத்திலே தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்படி அன்சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.